அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் LIC வழங்கும் புதிய திட்டமான now Jeevan Shree table number 912, அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பாலிசி பார்த்தீங்கன்னா லிமிடெட் ப்ரீமியம் பாலிசி. இதுக்கு வந்து கேரண்டி அடிஷனுக்கு தராங்க இந்த பாலிசியிலங்க. வாங்க, இந்த பாலிசியை பற்றி முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாலிசியில் கேரண்டீட் அடிஷன்ஸ் தராங்க. நீங்கள் ஆனுவல் ப்ரீமியம் 1 லேக் எடுக்கும்போது, பாலிசி பீரியடு 10லேருந்து 13 வருஷத்துக்கு இருந்தால் 8.5% guaranteed additions தராங்க. அதாவது ஒவ்வொரு வருடமும் 8000 ரூபா கேரண்டீட் அடிஷன்ஸ் தராங்க. இதே பாலிசி பீரியடு 14லேருந்து 17 வருஷம் பாலிசி பீரியட் இருந்ததுன்னா 9% கேரண்டீட் அடிஷன்ஸ் தராங்க. ஒவ்வொரு வருடமும் 9000 ரூபா கேரண்டீட் அடிஷன்ஸ் தராங்க. அதே 18லேருந்து 20 வருஷம் பாலிசி பீரியட் இருக்கும்போது 9.5% guaranteed additions தராங்க. 9500 ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு கேரண்டீட் அடிஷன்ஸாக தர்றாங்கங்க. அடுத்து இந்த பாலிசியினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர் பற்றி பார்க்கலாங்க. இது ஒரு லிமிட்டெட் ப்ரீமியம் பாலிசிங்கிறதுனால, ஒன்ஸ் இந்த பாலிசி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ரீமியம் பேயிங் டர்மாக எவ்வளவு கால அளவு எடுத்திருக்கீங்களோ அந்த கால அளவு வரைக்கும் ப்ரீமியம் செலுத்தினால் போதும். அதுக்கப்புறம் பாலிசி பீரியடு எவ்வளவு எடுத்திருக்கீங்களோ அந்த கால அளவு வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதாவது பாலிசி பீரியடில் எந்த ப்ரீமியமும் நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. பாலிசி மெச்சூரிட்டி ஆகும்போது சம் அசூர்டு எவ்வளவு செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் கேரண்டீட் அடிஷன்ஸ் சேர்த்து தருவாங்க. இன்கேஸ் பாலிசியினுடைய இடைப்பட்ட காலத்தில் பாலிசி ஹோல்டருக்கு ஏதாவது ஆகும் பட்சத்தில் லீகல் நாமினிக்கு சம் அசூர்டு எவ்வளவு செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் எந்த தேதியில் பாலிசி ஹோல்டர் இறந்தாங்களோ அது வரைக்குமான கேரண்டீட் அடிஷன்ஸும் சேர்த்து தருவாங்க. இந்த பாலிசியில் சம் அசூர்டில் இரண்டு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. Option one, seven times of annual premium. Option two, 10 times of annual premium. அடுத்து இந்த பாலிசி வாங்குவதற்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். First, premium paying term. இந்த பாலிசியில் நான்கு விதமான கால அளவில் ப்ரீமியம் பேயிங் டேர்ம் வழங்குறாங்க. 6 வருடம், 8 வருடம், 10 வருடம், 12 வருடம். இதில் உங்களுக்கு விருப்பமான பாலிசி பேயிங் டேர்மை செலக்ட் பண்ணிக்கலாம். பிபிடியாக, அதாவது ப்ரீமியம் பேயிங் டேர்மாக எவ்வளவு காலம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த காலம் வரைக்கும் பணம் செலுத்தணும். அடுத்து மினிமம் ஏஜ் அட் என்ட்ரி. இந்த பாலிசியை வழங்குவதற்கான குறைந்தபட்சம் கால அளவு 30 நாட்கள். அதாவது குழந்தை பிறந்து 30 நாட்கள் ஆன பிறகு எப்போ வேணாலும் இந்த பாலிசியை வாங்கலாம். இந்த பாலிசியை வாங்குவதற்கான ஏஜ் அட் என்ட்ரி முதல் மூன்று கால அளவுக்கும் 60 வயது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 12 வருடம் பிபிடி கால அளவு எடுத்திருந்தீங்கன்னா 59 வயது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது மினிமம் ஏஜ் அட் மெச்சூரிட்டி. இந்த பாலிசி மெச்சூரிட்டி ஆகும்போது பாலிசி ஹோல்டருக்கு கட்டாயம் 18 வயது நிரம்பி இருக்கணும்.
Maximum age at maturity, policy maturity ஆகும்போது பாலிசி ஹோல்டருக்கு அதிகபட்சம் வயதாக 75 வயதுக்குள்ளே இருக்கணும். அடுத்து மினிமம் பாலிசி டேர்ம், பிபிடி 6 வருடம் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பாலிசியினுடைய டேர்மாக 10 வருடமும், 8 வருடம் 10 வருடம் பிபிடி செலக்ட் பண்ணிங்கன்னா 15 வருடமும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 12 வருடம் பிபிடிக்கு 16 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் பாலிசி டேர்மாக எவ்வித ஆப்ஷன்லேயும் எல்லா விதமான ஆப்ஷன்லேயும் 20 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த பாலிசிக்கான மினிமம் சம் அசூர்டு 5 லட்சம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அனைத்து விதமான கால அளவுக்கும் மினிமம் சம் அசூர்டு 5 லட்சம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் சம் அசூர்டாக எந்த விதமான லிமிட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பே பண்ணலாம். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு பாலிசி ஹோல்டர் 30 வயதில் 10 லட்சம் சம் அசூர்டில் 20 வருடம் கால அளவில் இந்த பாலிசியை செலக்ட் பண்ணினா அவங்களுக்கான ப்ரீமியம் பேயிங் டைம் 12 வருடம். முதல் 12 வருடத்தில் மந்த்லி ப்ரீமியமாக 8506 ரூபா அவங்க செலுத்துவாங்க. மொத்தம் டோட்டல் ப்ரீமியமாக அவங்க 12 வருடத்தில் 11,86,868 ரூபாய் செலுத்தியிருப்பாங்க. அவங்களுக்கு 20 வருடம் கழித்த பிறகு மெச்சூரிட்டியாக கிடைக்க போகுது சம் அசூர்டு 10 லட்சம் ப்ளஸ் கேரண்டீடு அடிஷன்ஸ் 16,05,931 ரூபா கிடைக்கும். ஸோ மொத்தமாக 26,05,931 ரூபா அவங்க மெச்சூரிட்டியாக அவங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.